என்னங்க 700 ருபீஸ்க்கு காஞ்சிபுரம் பட்டு சாரி கிடைக்குதா? என்ன பனாரசி Silk Saree கூட 700ல இருந்து ஸ்டார்ட் ஆக போதா? எங்க கிடைக்குது, எப்படி கிடைக்குது, இவ்வளவு கம்மியான பிரைஸ்க்கு எப்படி கிடைக்குது? இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட பிரத்யூஷா பரத்வாஜ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் ரொம்ப நல்லா இருக்கணும்னு நான் நம்புறேன். உங்களுக்கு தெரியுமா, வீட்டுல உட்காந்து கம்மி பட்ஜெட்ல நம்ம கூட பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். எப்படி பண்ணலாம்? இவ்வளோ கம்மி பட்ஜெட்ல யாரு நமக்கு பிசினஸ் தராங்க? இப்போ இந்த வீடியோல ஃபுல்லா நான் சொல்வேன். ஃபுல் டீடைல்ஸ் இந்த வீடியோல நான் கொடுக்க போறேன். ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் ஆகும் இந்த வீடியோ. சரி பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அஜ்மீரா ஃபேஷன்ஸ்ல இருந்தோம். இது வந்து பாத்தீங்கன்னா சூரத்ல இருக்கு. நீங்க இவ்வளவு தூரம் வர்றது ரொம்ப பிரச்சனையா இருந்தா கூட பரவாயில்லைங்க, வீட்டுல உக்காந்தியே ஆன்லைன்ல நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லா டீடைல்ஸும் இந்த வீடியோல நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். யாராச்சும் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்களா, இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப் ஆகும். இது பாருங்க, எவ்வளவு அழகான saree பாருங்க. இது பாத்தீங்கன்னா பனாரசி சில்கங்க. இந்த ஃபேப்ரிக் பாருங்க எவ்வளவு சாஃப்டா இருக்கு. இதெல்லாமே ஹெவியா கூட இல்ல, ரொம்ப பாருங்க எவ்வளவு லைட் வெயிட்டா இருக்கு. குவாலிட்டி எப்படி சொல்ல முடியும் தெரியுமா? சாரியோட வெயிட் வச்சுட்டே நம்ம சொல்ல முடியும். இதோட டெசல்ஸ் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. இதெல்லாமே பாத்தீங்கன்னா கோல்டன் ஜெரி கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து சாஃப்ட், ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கு, லைட் வெயிட்டா இருக்கு. ஸோ இது வந்து சாரி போடுறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அண்ட் ரொம்ப ஸ்டிஃபா கூட இருக்கும். ஒரு டைம் நீங்க அயரன் பண்ணி வச்சுக்கோங்கன்னு அந்த மாதிரி தான் ஒரு 2-3 டேஸ் அப்படியே இருக்கும். ஸோ ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. இதோட பார்டர் லைன் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. இதோட பேட்டர்ன் வந்து பீகாக் பேட்டர்ன். இதெல்லாமே நீங்க வந்து போட்டீங்கன்னா இந்த வந்து பீகாக்ல என்னென்ன கலர்ஸ் இருக்கோ அந்த மாதிரி தான் இது இருக்கும். ஸோ ரொம்ப அழகான சாரி இது வந்து பாத்தீங்கன்னா பனாரசி சில்க். இன்னொரு மாடல் பார்க்கலாம் வாங்க. இது பாருங்க, பிங்க். பிங்க்ல வந்து ஜெரி வந்து பாத்தீங்கன்னா இது கோல்டன் ஜெரி கொடுத்துருக்காங்க. எல்லோ, கிரீன் எல்லா கலர் காம்பினேஷன் இருக்கு. இது எல்லாமே மல்டி கலரோட காம்பினேஷன் தான். இது டெசல்ஸ் கொடுத்தாங்க. ரொம்ப அழகா இருக்குல்ல. இதுதான் கிராண்ட் லுக் கொடுத்துருவோம். இப்போ நான் சொல்ல போறேன் பாருங்க. நீங்க சூரத் வந்தாலுமே போதும், நான் உங்களை பிக்கப் பண்ணுவோம், ட்ராப் கூட பண்ணுவோங்க. நீங்க சூரத் ரயில்வே ஸ்டேஷன் வந்து கால் பண்ணா இங்க வந்து சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் இருப்பாங்க. உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் நீங்க கம்ஃபர்டபுளோ அந்த லாங்குவேஜ்ல அவங்க பேசுவாங்க. இன்னொரு சாரி பார்க்கலாம் வாங்க. இது வந்து maroon colour, red colour and இன்னொரு பார்த்தீங்கன்னா க்ரீம் கலர், பிஸ்கட் கலர் கூட சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்கு. இதோட ஃபேப்ரிக் கூட ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கு, ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கு. இதோட பல்லு எப்படி இருக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன். இது பாருங்க, ஃபெதர் தீம் இருக்கு. இது எல்லாமே கூட பார்டர் லைன் ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. இதுக்கும் நிறைய டெசல்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து சிம்பிளா இருக்கும். லைக் யாராச்சும் டீச்சரா இருந்தா இந்த மாதிரி போடலாம், ஏதாச்சும் ஃபங்க்ஷன் போடலாம், நல்லா இருக்கும். அண்ட் இப்போ பாருங்க இன்னொரு மாடல் பாருங்க.
இது வந்து கத்திரிக்காய் கலர் சொல்லுவோம்ல நம்ம, அந்த கத்திரிக்காய் கலர் தான் கிரீன் கொடுத்துருக்காங்க பாருங்க. இது லக்ஸ் கிரீன்னு கூட சொல்லுவாங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இதெல்லாமே எல்லா ஸ்கின் டோனுக்கும் சூட் ஆகுங்க. இது கூட ரொம்ப சாஃப்டான ஃபேப்ரிக் தான். வெறும் 700 ருபீஸ்ல இருந்து இந்த கவுண்டர்ல எல்லா சாரீஸும் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுங்க. நீங்க இது பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம் பட்டு சாரி. இது வந்து பாத்தீங்கன்னா இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் 700 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த சாரீஸ் எல்லாமே இந்த கலெக்ஷன் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, நிறைய நிறைய இருக்கு. இது வந்து கான்ட்ராஸ்ட் கலர் கொடுத்துருக்காங்க. இதுவும் ஃப்ளோரல் பேட்டர்ன் தான். அண்ட் இதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. இந்த ஃபேப்ரிக் வந்து பாருங்க எவ்வளவு ஷைனிங்கா இருக்கு, எவ்வளவு கிளிட்டரியா ஷைனிங்கா இருக்கு. இது வந்து ரொம்ப ரொம்ப பொண்ணுங்கள் வந்து இது போட்டாலே ரொம்ப ரொம்ப ராயலான எலிகண்ட் லுக் கொடுத்துருவோம். இதோட பார்டர் லைன் பாருங்க. இது கூட நம்ம டெம்பிள்ஸ்ல பாத்துருவோம். இந்த மாதிரி கோவில்ல வந்து இதுவெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி கோவல் தீம் கொடுத்துருக்காங்க. காஞ்சிபுரம்னால உங்களுக்கு தெரியும் எவ்வளவு ட்ரெடிஷ்னலா இருக்கும் போட்ட உடனே. இது வந்து நம்ம என்கேஜ்மெண்ட்டு கூட போடலாம். இந்த மாதிரி சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ராயலா இருக்கும், உங்களுக்கு தெரியும்ல. இன்னும் பாத்தீங்கன்னா செர்ரி ரெட் நிறைய கலர்ஸ் இருக்காங்க. உங்களுக்கு என்ன ஃபேப்ரிக்ல வேணுமோ எல்லா ஃபேப்ரிக்கும் இங்க கிடைக்குங்க. இது பாருங்க, இது வந்து டோலா சில்க்னு சொல்லுவாங்க. நிறைய நிறைய கலெக்ஷன் இருக்கு பாருங்க. எக்கச்சக்கமா கலெக்ஷன் இங்க நிறைய நிறைய இருக்கு. நீங்க வந்து இங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பீஸ் வாங்க முடியாதாங்க. இந்த சாரி பிடிச்சிருக்குல்ல, நான் ஒரு சாரே வாங்குவேன் அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. என்னங்கன்னா எப்படின்னா இந்த மாதிரி செட் டு செட் தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும் நம்மளால. இந்த மாதிரி பாக்ஸ் பேக்கேஜிங்ல கூட நமக்கு இருக்கு. எவ்வளோ நீங்க யாராச்சும் கிஃப்ட் கொடுத்தாலும் சரி, இல்லைன்னா பிஸ்னஸ் பண்றேன் இவ்வளோ செட் மாதிரி எடுத்துட்டு உங்களோட ஷாப்ல வச்சுன்னா ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். உங்களோட கஸ்டமர்ஸ் வந்து இங்க எடுத்துட்டு போயினா திரும்பி திரும்பி உங்ககிட்ட தான் வருவாங்க. என்னன்னா இவ்வளோ அழகான பாக்ஸ் பேக்கேஜிங் பாருங்க, இவ்வளோ ப்ரீமியமா பேக்கேஜிங் இருக்குல்ல. அண்ட் இன்னும் குவாலிட்டி கூட ரொம்ப நல்லா இருக்கு. இவ்வளோ ஹை குவாலிட்டியான ஃபேப்ரிக் வந்து உங்களுக்கு கம்மியான ப்ரைஸ்க்கே கிடைக்குது. ஸோ எதுக்கு இப்படி இவ்வளோ கம்மியான ப்ரைஸுக்கு Ajmera Fashion கொடுக்குறாங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட் கிடையாதுங்க, இது வந்து மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ். ஸோ இதெல்லாமே துணி பார்த்தீங்கன்னா எல்லாமே இங்கே தான் தயாராகும். இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் இங்கே தான் மேனுஃபேக்சரிங் ஆகுங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு இவ்வளோ கம்மியான ப்ரைஸுக்கு இவ்வளோ சூப்பர் ஹை குவாலிட்டி உங்களுக்கு தராங்க. இது கூட பாருங்க, பேட்டர்ன்ஸ் பாருங்க, உங்களுக்கே ஐடியா வரும். இந்த டசல்ஸ் கூட நம்ம வெளியே வாங்கினா ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும், லைக் 100 rupees, 200 rupees. But இங்க பாருங்க, அது கூட இன்க்ளூட் ஆயிட்டே இருக்கு. அண்ட் பிளவுஸ் கூட இன்க்ளூட் ஆயிட்டே இருக்கு. ஸோ நீங்க வந்து பிளவுஸ் கூட வெளியே பர்ச்சேஸ் பண்ண தேவையில்லை, எல்லாமே இதுல தான் இன்க்ளூட் ஆயிருக்கும். அண்ட் ப்ரீமியம் பாக்ஸ் பேக்கேஜ் இது கூட ரொம்ப கிராண்டா இருக்கும். அண்ட் இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேட்லாக் கூட இருக்கு. இந்த மாதிரி சாரீ நீங்க போட்ட எப்படி இருப்ப அதெல்லாமே உங்களுக்கு இந்த கேட்லாக்ல தான் தெரியும் பாருங்க. இந்த மாதிரி ப்ரீமியம் பேக்கேஜ்ல உங்களுக்கு எல்லா சாரீ கிடைக்குது. அண்ட் இன்னும் நிறைய கலெக்ஷன் நம்ம கிட்ட இருக்கு. ஒரே ஒரு வீடியோல எல்லா கலெக்ஷன் நான் உங்களுக்கு காட்ட முடியாது. ஸோ நீங்க வந்து இந்த இன்னும் நான் நிறைய காட்டுற பாருங்க.
இந்த மாதிரி கேட்லாக்ஸ் நீங்க உங்களோட ஷாப்ல வச்சீங்கன்னா உங்களுக்கு ஐடியா வரும் எப்படி இருக்கும் கஸ்டமர்ஸ்க்கு. எல்லா சாரீ இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிட்டு நீங்க காட்ட தேவையில்லை. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி சாரீஸ் வேணும், அது 700 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தனி தனி பீஸு கிடையாதாங்க. நீங்கள் வந்து செட் டு செட் தான் பர்ச்சேஸ் பண்ணணும். மினிமம் பர்ச்சேஸ் வந்து பார்த்தீங்கன்னா 25,000 to 30,000 minimum purchase பண்ணலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.